வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாக வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல தாத்தா மயக்கத்தில் இருக்கிறார் என்று செழியன் டாக்டரை கையோடு கூட்டிட்டு வருகிறார். ஆனால் அதற்கு முன்னதாக செல்வி அக்கா தாத்தா நம்மளை விட்டு போய்விட்டார் என்று கூறினாலும் யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதன் பின் டாக்டர் வந்ததும் அவர் தூக்கத்திலேயே மரணம் முடிந்து விட்டது என்று சொல்லி அனைவருக்கும் வேதனை கொடுத்து விட்டார். இதனால் ஆளுக்கு ஒரு பக்கம் தாத்தாவை நினைத்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். அதிலும் பாக்கியாவால் என்ன செய்வது என்று தெரியாமல் உடைந்து போய் ஒரே இடத்தில் நின்று மாமனாரை எண்ணி அழுகிறார். யார் என்ன சொன்னாலும் பாக்கியாவுக்கு கடைசி வரை சப்போர்ட்டாக இருந்தது மாமனார் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் தற்போது நம்முடன் இல்லை என்று நினைக்கும் போது பாக்கியாவிற்கு அழுகை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. பிறகு பக்கத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தாத்தாவின் மரணத்துக்கு வந்து நிற்கிறார்கள். ஆனால் இது எதுவும் தெரியாத கோபி வழக்கம் போல் நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு வீட்டுக்கு போகிறார். அப்படி போகும் பொழுது எதுக்கு பாக்கியா வீட்டில் எல்லோரும் கூட்டமாக நிற்கிறார்கள் என்று மெதுமெதுவாக போய் பார்க்கிறார். அப்படி போனவருக்கு அங்கே மிகப்பெரிய அதிர்ச்சியாக அப்பாவின் இறப்பு தொண்டையை அடித்து விட்டது. பிறகு ராதிகா மற்றும் மயுவை கூட்டிட்டு வந்து அனைவரும் தாத்தா பக்கத்தில் இருந்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் ஈஸ்வரி மட்டும் இந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொள்ளாமல் வாயடித்து போய் கணவர் பக்கத்திலேயே இருந்து பார்க்கிறார். பிறகு மாமியாருக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக ராதிகா போய் பேசுகிறார். இன்னொரு பக்கம் கோபி இடிந்து போய் நிற்கும் நிலையில் ராதிகா ஆறுதல் படுத்துகிறார். ஆனால் இன்னும் எவ்வளவு நேரமாகியும் எழில் மட்டும் வரவில்லை. இதனைத் தொடர்ந்து எழிலுக்கு தகவலை சொல்லும் விதமாக செழியன் போன் பண்ணி கூப்பிடுகிறார். அடுத்ததாக செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் செய்யலாம் என்று உறவினர்கள் சொல்ல வரும் பொழுது கோபி அதற்கு தயாராக நிற்கிறார். ஆனால் ஈஸ்வரி என் கணவரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்றால் கோபி எந்த காரியமும் செய்யக்கூடாது என்று மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கும் விதமாக கோபி தலையில் இடியை இறக்குகிறார். கோபி எவ்வளவு கெஞ்சியும் ஈஸ்வரி மனம் இறங்காமல் செழியன் மற்றும் எழிலை வைத்து அடுத்தடுத்த எல்லா காரியத்தையும் செய்ய சொல்ல போகிறார். இதனைத் தொடர்ந்து தாத்தாவின் சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிந்த பிறகு அந்த வீடு ஒட்டுமொத்தமாக கலக்கத்தில் இருக்க போகிறார்கள். அப்பொழுது அனைவருக்கும் ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும் ராதிகா ஒவ்வொருவரையும் பார்த்துக் கொள்ளப் போகிறார். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.